السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، إن الحمد لله نعبده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மஹ்ஷரில் மனிதனின் நிலை. ஒவ்வொரு முஸ்லிமும் மறுமையை கண்டிப்பாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். பொதுவாக பல படித்தரங்கள் மறுமை வாழ்க்கையில் இருக்கின்றது. மண்ணறை வாழ்க்கை, உலகம் அழிக்கப்படுதல், மீண்டும் எழுப்பப்படுதல், விசாரிக்கப்படுதல், கூலி வழங்கப்படுதல் என பல படித்தரங்கள் இருக்கின்றது. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. அந்த நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் மனிதர்கள் தன்னுடைய செயல்களை காண்பதற்காக பல பிரிவுகளாக பிரிந்து விடுவார்கள். அணு அளவு நன்மை செய்தவர்கள் அதை மஹ்ஷரில் காண்பார்கள். அணு அளவு தீமை செய்தவர்கள் அதை மஹ்ஷரில் காண்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் இந்த உலகில் எப்படி இறந்தாரோ அதை போலதான் மஹ்ஷரில் எழுப்பப்படுவார் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முஸ்லீம் 5518. ஒரு மனிதர் தீயில் விழுந்து இறந்து விடுகிறார் என்றால் அவர் அதே நிலையில்தான் மஹ்ஷரில் எழுப்பப்படுவார் என்று இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் இணை வைத்து வாழ்ந்தால் அவன் கருத்தவனாகவும் செவியடராகவும் குருடராகவும் ஊமையாகவும் மஹ்ஷரில் வருவார். கொலையாளி மஹ்ஷரில் தலை இழுத்தவனாகவும் இரத்தம் சொட்டும் நிலையில் வருவான். வட்டி உண்பவர்கள் மஹ்ஷரில் பைத்தியம் பிடித்தவனாக வருவான். யாசகம் கேட்டு வருபவர்கள் மஹ்ஷரில் முகத்தில் சதை இல்லாமல் எலும்புக்கூடாக வருவார். சக்காத் கொடுக்காதவர்கள் மஹ்ஷரில் நச்சுப்பாம்பு கழுத்தில் கொத்தக்கூடியவராக மஹ்ஷரில் வருவார். ஆகவே மஹ்ஷரில் அல்லாஹ் முன் நிற்கும் நல்ல நாளை அஞ்சி நல்ல மனிதர்களாக வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற துவா செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.